தமிழ்நாட்டுக்குள் தற்போது இருக்கக்கூடிய சூழலில் மீனவர்களை முற்றுமுழுதாக மீன்பிடி தொழிலிருந்து அப்புறப்படுத்தும் முயற்சியை தமிழக அரசு எடுத்து வருவதாக ஒரு குற்றச்சாட்டு மீனவர்கள் மத்தியிலே எழுந்துள்ளது. அதற்கு பன்னாட்டு பெருமுதலாளிகளை கடலோரங்களில் தொழில் நிறுவனங்கள் தொடங்குவதற்காக தமிழக அரசு கொண்டு வர எத்தனிப்பதாகவும், அந்த பன்னாட்டு நிறுவனங்கள் மூலம் கொண்டு வரக்கூடிய முதலீடுகளை விட அதிக முதலீடுகளை மீனவர்கள் ஏற்கனவே கடலோர பகுதிகளில் படகுகளாகவும் வலைகளாகவும் இங்கே முதலீடு செய்திருப்பதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் இதன் மூலம் வரக்கூடிய வருவாய்கள் குறித்தும் அதனுடைய வேறுபாடுகள் குறித்தும் நம்முடைய பேச நெய்தல் மக்கள் கட்சியினுடைய தலைவர் கு பாரதி, தமிழ்நாடு மீனவர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் கபடிமாறன், நெய்தல் மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் ச ரூபேஷ்குமார் மூவரும் வந்திருக்கிறார்கள். தற்பொழுது அவர்களிடையே இது குறித்து கேட்போம்.
Puratchikayal யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு தன்னுடைய ஆட்சி காலத்தை துவங்கும்போது இதற்கு முன்னால் மீன்வளத்துறையாக இருந்ததை மீனவர் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை என்று மாற்றியதை நாங்கள் உண்மையிலேயே மீனவர்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு அப்படின்ட்டு நினச்சி மிக மகிழ்ந்தோம். ஆனால் இந்த அரசு ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. தமிழக முதல்வர் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை கொண்டு வருவதற்கு பயணம் போகிறார், அமெரிக்கா போகிறாரு, மற்ற நாடுகளுக்கு போகிறாரு. அங்கே நானூறு கோடி ஐநூறு கோடி முதலீடுகளுக்காக அங்கே இருக்கிற பெருமுதலாளிகளை பார்க்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு சுரங்கம் இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடல், இந்த கடலில் தொழில் செய்கிற மீனவர்கள் இவர்கள். நீங்கள் ஒரே ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். சென்னை துறைமுகம், சென்னை மீன்பிடி துறைமுகம். இந்த சென்னை மீன்பிடி துறைமுகத்தில் குறைந்தது எட்நூறு விசைப்படகுகள் தொழில் செய்கிறாங்க. ஒரு மாதத்திற்கு குறைந்தது நான்கு முறை அவர்கள் கடலுக்கு செல்கிறாங்க. நீங்கள் அப்படி பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்நூறு படகு, ஒரு படகுக்கு குறைந்தது பத்து பேர். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நம்முடைய விசைப்படகுகள் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு பதிவு செய்யப்பட்ட விசைப்படகுகள், ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்படாத பெரிய படகுகள், இப்படி குறைந்தது ஏழாயிரம் விசைப்படகுகள் தமிழகத்தில் மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவ்வாறு மீன்பிடி தொழிலில் ஒரு படகுக்கு குறைந்தது பத்து பேர்னா கூட வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழாயிரம் விசைப்படகுகளில் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் நேரடியாக வேலை வாய்ப்பு பெறுகிறார்கள். அது யாரோட முதலீடும் இல்லை, ஒவ்வொரு மீனவர்கள் அவரவர்கள் குடும்பம், ஒவ்வொரு குடும்பமும் ஒரு விசைப்படகுக்கு குறைந்தது ஒரு கோடி ரூபாய் செலவு செய்து தங்களுடைய கூட்டு முயற்சியால் எந்த ஒரு அரசோட உதவி இல்லாமல் தங்களுடைய சொந்த முதலீடை கொண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடி ரூபாவை இந்த முதலீடாக நம்முடைய மீனவர்கள் போடுறாங்க.
Puratchikayal யூடியூப் நேயர்களை நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் வந்து தமிழகத்தில் பதினாலு கடலோர மாவட்டங்களில் சுமார் அறுநூத்தி எட்டு மீனவர் கிராமங்களைச் சேர்ந்த மீனவ மக்கள் வந்து பெரும்பான்மையான மீனவ மக்கள் மீன்பிடி தொழிலில் நேரடியாக ஈடுபட்டுன்னு இருக்கோம். இப்போ ஏற்கனவே சொன்னது போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய விசைப்படகுகளோட எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட பதிவு செய்யப்பட்டதும் பதிவு செய்யப்படாததும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு ஏழாயிரம். அதே போல் பைப்பர் படகுகள்னு சொல்லக்கூடிய விஜ நாட்டு படகுகளாக இருக்கட்டும், வள்ளங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் கிட்டத்தட்ட அது ஒரு அறுபதாயிரம். ஒவ்வொரு விசைப்படகு மற்றும் பைப்பர் படகு மற்றும் அவங்க பயன்படக்கூடிய இன்ஜின், பல்வேறு வகையான வலை, இதுக்கான முதலீடு ஒரு தனியவரோட முதலீடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு பெருசா தெரியாது. ஆனால் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரை இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஏழாயிரம் படகு மீனவர்களும் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் நாட்டுப்படகு மீனவர்களோட முதலீடுன்னு கணக்கு ஒரு பத்தாயிரம் கோடிக்கு மேல மீனவ மக்களோட நேரடி முதலீட்டில் இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறாங்க. இது மட்டும் இல்லாம மீனவ மக்களுக்கு இணையா மீனவ மகளிர்கள் மீன் வியாபாரத்துக்காக அவங்க ஒவ்வொரு நாளும் வைக்கக்கூடிய முதலீடுன்றது இதை விட ஒரு இருக்கோம்.
தமிழக முதல்வர் வந்து இப்போ என் தமிழ்நாட்டில் எந்த முதல்வர் வந்தாலும் வெளிநாட்டு முதலீடு வேண்டும் என்பது நோக்கத்தில் வெளிநாட்டுக்கு சென்று முதலீடு முயற்சி பண்ணுறாங்க. வெளிநாட்டு முதலீடு என்பது முயற்சி என்பது பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை மீனவர் பொறுத்தவரை இங்கே கடலோரத்தில் ஒவ்வொரு கிராமத்திலையும் மீனவர்கள் வந்து பல லட்சங்கள் போட்டு ஒரு மீன்பிடி தொழில் செய்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காசிமேடு தொடங்கி கன்னியாகுமரி வரை பழைய உட்பட்ட மீனவ கிராமம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திலையும் இப்போ குறிப்பாக நொச்சிக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் இடத்துல வந்து ஒரு இரநூறு போட்டு இருக்குது. ஒரு போட்டுக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு போட்டு வாங்கணும்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரை போட்டு இன்ஜினும் மற்ற வலைகள் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கு உட்பட்டு விலை போட்டு இருக்குது. இப்போ ஒருத்தன் இப்போ எனக்கு என்னுடைய என் சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா நான் கடலோரத்தில் வச்சிருக்கிற சொத்து மதிப்பு குறைஞ்சது ஆறு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் மட்டும் என் சொத்து மதிப்பு இருக்குது. இந்த சொத்து மதிப்பு எட்டு லட்சம் சொல்லும்போது எங்கள் ஊரில் குறைஞ்சது இரநூறு இரநூத்தம்பது போட்டுக்கு இருக்கு இருக்கும்போது இந்த இரநூத்தம்பது போட்டுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா பல கோடிகள் வருகிறது. இது போலதான் ஒவ்வொரு கிராம பக்கத்தில் இருக்க பட்டினமா இருக்கட்டும், ஊழூர் குப்பமா இருக்கட்டும், திருவாரூர் குப்பமா இருக்கட்டும், ஒவ்வொரு மீனவ கிராமத்திலையும் குறைஞ்சது ஒவ்வொருத்தரும் ஐம்பது, நூறு, நூற்றம்பது போட்டுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தன் போட்டை தன் சொந்த முதலீடாக சொந்த முதலீடு போட்டு நான் அவங்க கூட்டு முயற்சியாக போய் எனக்கு ஒரு போட்டுன்னா நான் மட்டும் இல்லை, என்னை சார்ந்த என் தம்பிங்க பக்கத்து வீடு சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக முதலீடு போட்டு ஒரு தொழிலை செய்து ஒரு பெரிய முதலீடை நான் உருவாக்குறோம். இன்னைக்கு வந்து அரசு வந்து இது மாதிரி விஷயத்த எங்களை ஊக்குவிக்கிறதுக்கான எந்த வகையிலும் எந்த கருத்தும் சொல்றது இல்லை.
அதே போல நாட்டு படகுக்கு வாங்க. நாட்டு படகு அதாவது நம்ம பக்கத்தில் இருக்கிற அண்மை கடல்ல மீன் பிடிக்கிற நாட்டு படகு. அந்த நாட்டு படகை சேர்ந்த மீனவர்கள் குறைந்தது தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஐந்தாயிரம் அரசால் பதிவு செய்யப்பட்ட நாட்டு படகு இருக்கு. அது இல்லாம பதிவு செய்யப்படாத ஒரு பதினைந்தாயிரம் நாட்டு படகு இருக்கு. ஆக குறைந்தது அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் நாட்டு படகுகள்ல மீன்பிடி தொழில் பண்றாங்க. மொத்தம் ஒரு படகுக்கு நான்கு பேர்னு கணக்கு வச்சா கூட ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் நேரடியா இந்த மீன்பிடி தொழில நம்முடைய மீனவர்கள் தொழில் செய்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த படகுகளும் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டு படகுக்கும் குறைந்தது ஆறு முதல் எட்டு லட்சம் ரூபாய் இல்லது பத்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு மீனவரோட சொந்த முதலீடுல தான் நாங்க தொழில் செய்துட்டு இருக்கோம். ஆனா எங்களுடைய மொத்த முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விசைப்படகும் நாட்டு படகும் குறைந்தது பத்தாயிரத்துல இருந்து பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் எங்களோட முதலீடுகளா நாங்க வச்சுட்டு ஒரு முதலீடு போட்டுட்டு காலம் ஃபுல்லா எங்க தொழில் செய்வோம்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு ஐந்து வருடத்திலேயோ அல்லது ஒரு பத்து வருடத்திலேயோ இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் மொத்தமும் போயிடும், அழிஞ்சிடும். திரும்பவும் நாங்க ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாவோ இல்ல ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாவோ நாங்க இதெல்லாம் திரும்பவும் திரும்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் பதினேழு கடல் மாவட்டத்திலையும் பதினஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்குகளை வாங்குறீங்க. கடலோர சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு கடலோர சட்டமன்றங்களை ஒவ்வொரு தேர்தலையும் எங்க வாங்கி ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும் இல்லை எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், நீங்க சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வாங்கின அந்த தொகுதிக்கோ இல்ல அந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி சார்ந்தோ அங்க ஒட்டுமொத்த மீனவர்களோட முதலீடை பத்தி என்னைக்கா பேசுறீங்களா? அந்த மீன்பிடி தொழிலை கட்டமைக்கிறதுக்கோ அந்த மீன்பிடி மீன் வியாபாரத்தை அதை டெவலப் பண்றது தேவையா எதை பத்தியாவது நீங்க பேசியிருக்கீங்களான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இந்த கடலோர மாவட்டங்களில் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் இல்ல எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பேசினதா வரலாறே கிடையாது. பல்வேறு நாள்ல போய் முதலீடுகளை ஈர்க்கிறேன்னு போறீங்க, பல்வேறு தொழில்களை பண்றீங்க, அது ஒரு பக்கம் தாராளமா செய்யணும். ஆனா அதுக்கு முன்னால இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய எங்க கிட்ட ஓட்டு வாங்கிக்கின்னு போயிட்டு நீங்க ஆட்சியாளரா மாறுறீங்க. நீங்க ஓட்டு வாங்குற வரைக்கும் வாக்காளர் தான் எங்களுக்கு எஜமானர்னு சொல்றீங்க. ஓட்டு வாங்கி அதிகாரம் உங்க கைக்கு வந்தவொடனே எங்களுக்கு முதலாளிங்க தான் எஜமானர்ன்ட்டு நேரம் அங்க போய் நிக்கிறீங்க. அவங்களோட முதலீடை இங்க கொண்டு வரேன்ற பேர அவங்களுக்கு இலவசமா இடம் கொடுக்கு. இந்த இடத்துல பதினாலு கடலோர மாவட்டங்களில் என் பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்து நாங்க கடற்கரையில வாழக்கூடிய இந்த இடங்களுக்கு ஒரு சிறப்பு தீர்மானத்தை போட்டு பாரம்பரியமாக கடற்கரையில மீனவர்கள் வசிக்கக்கூடிய அந்த அனைத்து இடங்களுக்கும் பட்டா வழங்கப்படும் ஒரு முதலமைச்சராலையும் சொல்ல முடியல. முப்பத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு தொகுதி சார்ந்தும் உங்களால கேட்க முடியல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கையில இருந்து கூட இந்த ஒரு வார்த்தையை வந்து நாங்க இதை கேட்கலன்றது ரொம்ப வருத்தமா இருக்கு.
நாங்க தேர்ந்தெடுத்து அனுப்பி வச்ச எம்எல்ஏவும் எம்பியும் எங்களுக்காக பேசுறதே கிடையாது. எந்த சட்டசபையிலாவது எங்க மீனவர்களோட தொழில் சம்பந்தமாகவோ, எங்களுடைய வாழ்வாதார குடியிருப்பு சம்பந்தமாகவோ, நாங்க இருக்கிற எங்களோட நிலை சம்பந்தமாகவோ, எங்களுக்கு பட்டா கொடுக்கறது சம்பந்தமாகவோ, எது சம்பந்தமாகவும் எங்களுக்காக நாங்க ஓட்டு போட்டு அனுப்பி வச்ச எந்த எம்எல்ஏவும் பேசுறது இல்லை சட்டசபையில. பாராளுமன்றத்துக்கு போய் எந்த எம்பியும் பேசுறது.
நாங்க வந்து இப்ப இவங்க என்ன பண்றாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க, முதலீடு கொண்டு வராங்க. எத்தனை கம்பெனி கொண்டு வந்தாலும் அந்த கம்பெனி குறிப்பிட்ட காலத்துல அதை மூடிட்டு அதை வந்து லாஸ் என்பதையும் குறைஞ்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேலை வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அது ரெண்டாயிரம் ரூபாய் வேலைக்கு என்ன பண்றதுமா, நிலம் இலவசமா கொடுக்கப்படுகிறது அவங்களுக்கு, இலவச நிலம், கரண்ட் இலவசமா கொடுக்கப்படுகிறது அவங்களுக்கு. எல்லா வகையிலும் அவன் இலவசம் கொடுத்துட்டு அந்த வருமானத்தை எங்க எடுத்துன்னு போறான், அவன் நாட்டுக்கு எடுத்துன்னு போய் அதை விற்கிறான். ஆனா அரசு என்ன செய்யணும்னா இது மாதிரி விஷயத்துல வந்து கவனம் செலுத்தாம கடலூர் சார்ந்த மீனவ கிராமத்தில் உள்ள ஒட்டியுள்ள மீனவர்களை அவர் செய்யும் தொழிலை ஊக்குவிக்கிற வகையில் அவர் பயன்படுத்துகின்ற தொழில்களை இன்னும் டெவலப் பண்றதுக்கான வழிகள் உருவாக்க எந்த வழிகளும் செய்யாம இது மாதிரி வழிகள் செய்யறாங்க. இது தவறு நாங்கள் சொல்றோம்.
ஆனா எங்களோட இந்த முதலீடுகளை எதையுமே கணக்குல வைக்கல. எங்களால கிடைக்கப்படுற இந்த நாட்டுப்படகு விசைப்படகு தொழிலாளர்கள் நேரடி தொழில் பார்த்தீங்கன்னா குறைந்தது மூணு லட்சத்துல இருந்து மூன்றரை லட்சம் தொழிலாளர்களுக்கு நாங்க நேரடி வேலை வாய்ப்பு கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய விசைப்படகுகளையும் நாட்டு படகுகளையும் நம்பி குறைந்தது பத்து லட்சம் தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு பெறாங்க. நீங்க தமிழக முதல்வர், ஒரே ஒரு தமிழக முதல்வராக இருக்கட்டும், இல்ல மாண்புமிகு பாரத பிரதமராக இருக்கட்டும், எல்லாருமே சிந்திச்சு பாருங்க. ஒரே ஒரு விஷயம் தான், இவ்வளவு பெரிய வேலை வாய்ப்பை இந்த அரசாங்கங்களால் மக்களுக்கு கொடுக்க முடியுமா? நீங்க என்னதான் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வந்தாலும் ஒண்ணுமே வேண்டாங்க. சென்னை துறைமுகத்துக்கு பக்கத்துல எண்ணூர் துறைமுகம் கொண்டு வந்தீங்க, குறைஞ்ச ஒரு ரெண்டாயிரம் கோடியில இருந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் அதுக்கு முதலீடு போட்டதா நீங்க கணக்கு சொல்றீங்க. அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேருக்கு கூட நீங்க வேலை வாய்ப்பு கொடுக்கல. ஆனா மீனவர்கள் தங்களுடைய நேரடி முதலீடு பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாயில குறைந்தது ஒரு பதினைந்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட ஒரு தொழிலை மேம்படுத்துவதற்கு இந்த மத்திய மாநில அரசுகள் முயற்சி செய்யாம நாங்க நாங்க எங்களோட தொழிலை நசுக்கும் வகையில பன்னாட்டு முதலாளிகளை இங்க கடல்ல கொண்டு வந்து இறக்கி அவர்கள் மூலம் கிடைக்க பெறக்கூடிய கையூட்டுக்காகவோ அவர்கள் கையில இருந்து கிடைக்க போறிய அந்த கமிஷன் பணத்துக்காகவும் எங்களோட தொழிலை நசுக்குவதற்காக இந்த மத்திய மாநில அரசுகளோட அதிகாரிகளும் சரி, எங்களை ஆண்டு கொண்டிருக்கிற நீங்களும் சரி, இங்க எங்க எங்களுக்கு தெரியல. அதனால நாங்க நிர்கதியா நிக்கிறோம். தயவு செய்து தமிழக முதல்வர் இதுல நேரடியாக தயவு செய்து தலையிடு பாருங்க, எங்களோட தொழிலை பாருங்க, எங்களோட முதலீடுகளை கவனிங்க, என்ன இந்த தொழிலை எப்படி மேம்படுத்துறதுன்றதுக்கான வழிவகைகளை பாருங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் போய் வெளிநாட்டுல இருந்து நானூறு கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வரேன், ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வரேன், ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வரேன்றதை தயவு செய்து அங்க நீங்க முதலீடுகள் கொண்டு வாங்க, தொழில்கள் டெவலப் பண்ணுங்க. ஆனா இங்க பாரம்பரியமா செய்துட்டு இருக்க இந்த மீன்பிடி தொழிலை வளர்ச்சி அடை செய்வதற்கும் இந்த மக்களோட நலனிலையும் அக்கறை செலுத்தணுன்றதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
மறுபடியும் முதல்வர் சொல்ற கவனத்துக்குன்னா, முதல்வர் அவர்களே, நீங்கள் தேவையில்லாமல் வீண் நேரத்தை வீண் பண்ணுகிறீர்கள். நீங்கள் மக்களுக்காக முதல்வர் என்று தன்னை சொல்லிக்கொள்ளும் நீங்கள் மீனவர்களை குறைகள் கேட்டு, மீனவர் பிரச்சனை கேட்டு மீன்பிடி தொழிலை சரியாக செய்ய வழி செய்யுங்கள். இங்க சட்டமன்ற எம்எல்ஏ இருக்கட்டும், பாராளுமன்ற எம்பியா இருக்கட்டும், மீனவர் பிரச்சனை பேசுறதுக்கான எந்த வழிகள் இல்லை. நீங்க ஒரு வாக்கு வங்கியாக தான் எங்களை பயன்படுத்துங்க தவிர எங்களை குறைகள் கேட்க, எங்களை பிரச்சனை கேட்க எந்த காலகட்டத்திலும் நீங்க செய்வதில்லை. நீங்கள் தயவு செய்து சொல்கிற, நாங்க அந்நிய சில பல ஆயிரம் கோடி ஈட்டி தரோம். குறிப்பா ஆறாயிரம் கோடி வேற நாங்க ஈட்டி தருகிறோம். அது இல்லாம எல்லையை பாதுகாக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு வெளிநாட்டுக்காரன் ஒரு நாட்டு படையெடுக்க வந்தாலும், ஒரு பாம்புக்கு வந்தாலும், ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல்ல சாவு இறக்கக்கூடியவன், எதிர்க்க எதிர்க்கக்கூடியவன் இந்த மீனவன். அது இல்லாம சத்துள்ள உணவை, மீன் உணவை கொடுப்பவர்கள் மீனவர்கள். இன்னைக்கு எவ்வளவு பெரிய தொழிலை பண்ற இந்த மீனவர்களுக்கு அரசு கவனம் செலுத்தி அவங்களோட வாழ்க்கை தரத்தையும் தொழிலையும் டெவலப் பண்ணாம அவன் வாழ்க்கை தரத்தை அழிக்கிறதுக்கும், கடற்கரை காலி பண்றதுக்கும், கடலை காலி பண்றதுக்கு வேலை செய்வது என்பது இது வன்மையான விஷயம். இது வந்து மீனவர்கள் நாம தெளிவா இருக்கிறோம். நாங்க தயவுசெய்து முதல்வர் மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், முதல்வர்களே மீண்டும் மீனவர் பிரச்சனை காது கொடுத்து கேளுங்கள். மீனவ மக்களிடம் நேரடியாக வந்து அணுகுங்கள். மீன்பிடி தொழிலை டெவலப் பண்ணுகிற வழியை உருவாக்குங்கள். காசிமேடு போன்ற துறைமுகத்தை மீன் ஏற்றுமதிக்கான வழியை உருவாக்குங்க. நீங்க வந்து எது செய்யணும் அதை செய்ய மாட்டீங்க. அதாவது மீன்களை பிடிக்கிறோம், அந்த மீன் பிடித்த மீனை ஏற்றுமதி பண்றதுக்கான எந்த வழிகளும் நீங்கள் உருவாக்கப்படுவது இல்லை. இது மாதிரி விஷயத்தை நீங்க கவனம் செலுத்துமாறு தமிழ் முதல்வருக்கு கவனத்தை முதல் படியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல தொழில் நிறுவனங்களுக்கு முதல்வர் பார்த்தீங்கன்னா சலுகை, அவங்களுக்கு மின்சாரம் சலுகை, அவங்களுக்கான குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கான வரி சலுகைகள். ஆனா எங்களுக்கு என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட முதலீடு மட்டும் இல்லாமல் நாங்க ஒரு முறை கடலுக்கு போகுது வேற இந்த போக்குவரத்து அப்படின்னு சொல்லக்கூடிய டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள் கூட அவ்வளவு டீசலுக்கான வரியை செலுத்த முடியாது. அதை விட அதிகமாக மீனவர்கள் வந்து விசை படகுகளுக்கு ஒரு முறை கடலுக்கு செல்லும் போது குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் லிட்டர் டீசலை நம்ம ஒவ்வொரு விசைப்படகுக்கும் போடும். இருபதாயிரம் லிட்டர் டீசல் ஒரு விசைப்படகு வாங்கும்போது அதுக்கான வரி ஒவ்வொரு மீனவனும் உங்களுக்கு எவ்வளவு கட்டுறான்னு யோசிச்சு பாருங்க. இதோட முதலீடு ஒரு பக்கம் இல்லாம வெறும் டீசல்ல மட்டுமே இப்ப மொத்தமா வரி செய்யக்கூடிய ஒரு சமூகம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது மீனவ மக்களாக தான் இருப்பாங்க. அதே போல அதுக்கு இணையா ஒவ்வொரு நாளும் அறுபதாயிரம் நாட்டு படகு பயன்படக்கூடிய டீசலுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய வரியை பாருங்க. எங்களுக்கு என்ன சலுகையை கொடுத்துருக்கீங்கன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு மீன்பிடி தடைக்காலம், நீ மீன் பிடிக்கிறதுனால குறை, மீன் இனப்பெருக்கத்தை நான் செய்ய போறேன்றது ஒரு பக்கம் கடல்ல பல்வேறு தொழிற்சாலைகளையும் கழிவுகளையும் மேலும் மேலும் வர்றதுக்கு தேவையான வேலையை பார்த்துட்டு மீன் வளத்தை பெருக்கிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாளும் அறுபது நாளும் மீனவர்கள் போகிறத நிறுத்த சலுகை கொடுத்து அது ஈடாக ஐயாயிரம் ரூபாயும் ஆறாயிரம் ரூபாயும் கொடுத்து பெருமைப்படுத்தீங்களா? பெருமை என்ன இருக்குன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. எங்க தொழிலை தேவை எங்களை வந்து நிம்மதியாக வாழ வச்சுட்டு இந்த மீன்பிடி தொழில் இந்த மீன் வியாபாரத்தை வந்து டெவலப் பண்றதுக்கான கட்டமைப்புகளை மட்டும் நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் அந்நிய செலாவணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் ஏற்றுமதி மூலம் இன்னைக்கு ஆறாயிரம் கோடி அந்நிய செலாவணி ஈட்டி தரக்கூடிய மீனவ மக்கள் இதே இந்த ஏற்றுமதியை வந்து எளிமைப்படுத்தி அதுக்கு தேவையான கட்டமைப்புகளை வந்து தமிழகத்தில் வந்து பண்ணி கொடுத்தா மீனவர்களே நேரடியாக ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையில் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா நிச்சயம் இந்த ஆறாயிரம் கோடின்றது பத்தாயிரம் கோடிக்கு மேலே ஆண்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டி தர முடியும் அப்படின்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் கொண்டு வரக்கூடிய அந்த தொழிற்சாலையால் எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு பேர் அதிகபட்சம் ஒரு உங்களால் ஒரு தொழிற்சாலையில் நூறு பேருக்கு கொடுக்க முடியுமா? ஆனால் இங்கே மீன்பிடி தொழில் மீன் வியாபாரத்தில் கிட்டத்தட்ட பல லட்சம் பேர்னு அது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் பேர் நேரடி மீன்பிடி தொழில் மீன் வியாபாரத்தில் வந்து இன்னைக்கு இருக்கும். இந்த அதாவது நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னால இருந்து இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசோட எந்த வேலை வாய்ப்பும் தனியாரோட எந்த வேலை வாய்ப்பு பற்றியும் கவலைப்படாமல் தங்களோட சொந்த முதலீட்டில் இந்த நிமிஷம் வரைக்கும் சுயசார்பாக மீன்பிடி தொழில் மீன் வியாபாரத்தில் வந்து இன்னைக்கு பண்ணிக்கின்னு இருக்காங்கன்னா அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து மேம்படுத்துறதுக்கு தேவையாக ஏதாவது நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஆனால் யா ஏதோ ஒரு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த இடத்துல தொழிற்சாலையை தொடங்கினா வெறும் ஐம்பது பேருக்கு ஒரு வேலை கொடுப்பா, நூறு பேருக்கு வேலை கொடுப்பா, ஆகா ஓகோன்னு உங்களால் பாராட்ட முடியுது, புகழ முடியுது. ஆனால் இந்த தொழில் மூலம் இந்த பதினாறு கடல பதினாலு கடலோர மாவட்டங்கள்லையும் வெறும் மீன்பிடி தொழில் மட்டும் இல்லாமல் சார்பு தொழிலில் படகுகள் வந்து உற்பத்தி செய்கிறவராக இருக்கலாம், படகுகளை பழுது பார்க்கிறவராக இருக்கலாம், அதே போல பல்வேறு இயந்திரங்களை வந்து பழுது பார்க்கிறவங்களா இருக்கலாம். அதே மாதிரி இது சார்பில் பல்வேறு தொழில்கள் மீன்பிடி தொழிலை மையமாக வச்சு அவ்வளோ பேருமே இன்னைக்கு வந்து இந்த தொழில் சார்ந்து இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அவர் அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில் நம்ம பண்றோம். அவங்களுக்கு வரி சலுகைகளை கொடுக்குறீங்க. எங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் டீசலில் வந்து அதிகப்படியான வரிகளை வந்து ஏற்றி இன்னைக்கு எங்களை தொழில் செய்ய முடியாம மோசமான நிலைக்கு எங்களை தள்ளுறீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய கடல்ல வந்து ஏதாவது ஒரு சாலை கட்டமைப்பு பண்ணியிருக்கீங்களா? இல்லை ஏதாவது செடி மரம் கொடி ஏதாவது நட்டியிருக்கீங்களா? எதுக்கு மீனவ மக்கள் பயன்படுத்தக்கூடிய டீசலுக்கு சாலை வரியும் தேவையில்லாமல் பசுமை வரியும் வாங்குறீங்கன்னு தெரியல. ஒவ்வொரு முறையும் எங்களுக்கான இந்த வரிகளை நீங்கள் வந்து குறைச்ச குறைஞ்சபட்சம் மீனவர்கள் வந்து இன்னும் இன்னைக்கு வந்து அண்மை கடலில் போனால் மீனே கிடைக்க மாட்டேது. இன்னைக்கு ரெண்டு பங்கு தூரம் நம்ம தேவையில்லாமல் கடலுக்குள்ளே போய் தேடி பிடிக்க வேண்டிய சூழல் இருக்குது. மீனவ மக்களுக்கு உற்பத்தி விலைக்கே டீசலை வழங்கணுன்றது காலங்காலமாக நம்ம கேட்டிருக்கோம். உண்மையிலே நீங்கள் ஒரு தொழிலை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்ற ஆர்வமும் எண்ணமும் உங்களுக்கு இருந்தது. இந்த தொழில் மூலமாக அதிகப்படியான வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்ற உங்களுக்கு அக்கறை இருந்தது. அதே போல் அது மூலமாக இந்த நாடு வளரணும்னு நினச்சிங்கன்னா மீன்பிடி தொழிலுக்கு தேவையான கட்டமைப்பும் உற்பத்தி விலைக்கே டீசலையே நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த தொழில் வந்து மிகப்பெரிய டெவலப் ஆகிறது மட்டும் இல்லாமல் தொழில் சார்ந்த மீனவ மக்களும் நல்லபடியாக இன்னைக்கு வாழ்வாதாரத்துக்கு முன்னேறுவாங்க. அதே போல் அவங்க கொடுக்கக்கூடிய இல்லை அவங்களால வரக்கூடிய வரிகளையே நீங்கள் அதிகமாக வாங்க முடியும். அந்நிய செலாவணியை வந்து அதை விட அதிகமாக உங்களால் பெற முடியும். இந்த மாதிரி எதுல நிச்சயமாக இந்த நாடு முன்னேறும், நாட்டு மக்கள் முன்னேறுவாங்க அப்படின்றதெல்லாம் மறைச்சிட்டு ஏதோ ஒரு தொழில் நிறுவனத்தை கொண்டு வந்ததுனால இந்த நாடே முன்னேறுற மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை இன்னும் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் சொல்ல போறீங்க? தயவு செஞ்சு இந்த மாதிரியான போக்குகளை மாற்றிட்டு வாக்குகளை வாங்கின மக்களை வந்து வாழ வைக்கிறதுக்கான உருப்படியான திட்டங்களை போடுங்க. இல்லைன்னா அடுத்த தேர்தலில் இது போல இன்னைக்கு மீன்பிடி தொழிலை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இதே மாதிரி கட்டமைப்பு தான் விவசாயிகளுக்கும், இதே இதுதான் நெசவாளர்களுக்கும். இப்படி ஒவ்வொரு தொழில் சார்ந்தவங்களும் இதே கேள்வியை உங்களை பார்த்து கேட்கும் போது நிச்சயமா மாற்றம் வந்து தமிழகத்தில் வரும்னு நாங்கள் நம்புறோம். நன்றி.
மீனவர்கள் மீது மறைமுகமாக அல்லது நேரடியாக தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை அல்லது இந்த தாக்குதல்களை தமிழக அரசு கைவிட வேண்டும். நேரடியாகவும் மறைமுகமாகவும் குறைந்தபட்சம் பதினைந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய மீனவர்களுக்கு அரசு திருப்பி செலுத்தக்கூடிய நன்மையாக அவர்களுடைய படகுகளுக்கான எரிபொருளை உற்பத்தி விலையில் கொடுக்க வேண்டும். தமிழக மீனவர்களால் இந்திய அரசுக்கு கிடைக்கக்கூடிய அந்நிய செலாவணி தமிழ்நாடு வழியாக ஆறாயிரம் கோடியும், அதே போல பிற மாநிலங்கள் வழியாக கேரளா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் வழியாக கிட்டத்தட்ட நான்காயிரம் கோடியும் அந்நிய செலாவணி கிடைக்கிறது. அதே போல பதினைந்து லட்சம் மக்களுக்கு, மீனவர் அல்லாத மக்களுக்கும் கூட பெருவாரியாக மறைமுகமாக தொழில் வாய்ப்பை தரக்கூடிய மீனவர்களுக்கு இந்த அரசு என்ன செய்கிறது என்பதே மீனவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அந்த மக்களுக்கு மேலும் நெருக்கடிகளை கொடுப்பதற்கு பதிலாக தேவையான வசதி வாய்ப்புகளை தமிழக அரசு செய்து தர வேண்டும் என்பது மட்டுமே எங்களுடைய நோக்கம். இதை சமவெளி மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய அடிக்கருத்தாக இருக்கிறது. நன்றி.